அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. உம்மு உம்மு ரூமான் ரலியல்லாஹு உம்மு ரூமான் பின்த் அமீர் கினானா ரலியல்லாஹு அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களின் மனைவியாவார்கள். இவரின் முதல் திருமணம் அப்துல்லாஹ் இப்னு சஹ்பரா என்பவருடன் நடந்தது. அவர் இறந்த பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மணந்தார்கள். ஆரம்ப காலத்திலே இஸ்லாத்தை ஏற்றவர். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை போன்றே உண்மை, நன்றி, ஒழுக்கம், நற்பண்பு ஆகியவற்றில் தனித்துடன் தனித்துவத்துடன் விளங்கினார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் ஹிஜ்ரத் சென்றதும் தம் குடும்பத்தாரை, குழந்தைகளை பாதுகாத்தார்கள். மதினாவிலிருந்து ஜைத் இப்னு ஹாரிசாவும் அபூ ராஃபி ஆகிய இருவரும் மக்காவிலிருந்து சில பெண்மணிகளை அழைத்துச் செல்வதற்காக வந்தபோது அவருடன் உம்மு ரூமான் ரலி அல்லாஹு அன்ஹா தம் குழந்தைகளான ஐஷாவையும் அஸ்மாவையும் அழைத்து கொண்டு மதினாவுக்கு ஹிஜ்ரத் சென்றார்கள். ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு இவர்கள் வஃபாத்தானார்கள். அன்னலார் தாமே கபருக்குள் இறக்கி இவரின் பாவ மன்னிப்பிற்காக துஆ செய்தார்கள். அபூபக்கர் ரலி அல்லாஹ் அவர்கள் வாழ்ந்த இடங்கள் மக்கால இன்றைக்குமே இருக்குது. நம்ம உம்ரா போகிறப்ப நீங்கள் அதை பார்க்கலாம். காபத்துல்லாவுக்கு வெளியே வந்தால் அப்படி முன்னாடியே அந்த இடங்கள் என்பதாக அவங்களுடைய அந்த அடையாளத்தோடு அங்கே ஒரு பள்ளிவாசலே இருக்குது அவங்களோட அவங்களுக்காக. இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். பாலில் பரக்கத். ஒரு முறை கப்பாப் ரலி அல்லாஹ் அவர்களின் மகள் ஒரு ஆட்டை அன்னாளிடம் கொடுத்து வந்தார்கள். அந்த ஆட்டை ஓரமாக கட்டி வைத்து பாலை கறந்தார்கள். பிறகு ஒரு பெரிய பாத்திரம் கொண்டு வருமாறு அந்த மகளிடம் அன்னலார் கூறினார்கள். அவர் சென்று மாவு அரைக்கின்ற பெரிய பாத்திரத்தை கொண்டு வந்து தந்தார். அன்னலார் மீண்டும் அதில் பாலை கறந்தார்கள். பாத்திரம் நிரம்பியதும் இதை உமது வீட்டாருக்கும் அண்டை வீட்டாருக்கும் கொடு என்றார்கள். விளக்கம்: பொதுவாகவே ஆட்டிலிருந்து இந்த அளவுக்கு பால் வராது. அண்டை வீட்டார்களும் குடித்து கொள்ளட்டும் என்ற எண்ணத்தில் இவ்வளவு பாலை அல்லாஹ் தர வைத்துள்ளான். அன்னலாரின் அற்புதங்களில் இதுவும் ஒன்று. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஜமாத்துடன் தொழுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜமாத்துடன் தொழுவது தனியாக தொழுவதை விட இருபது மடங்கு அதிகமான சிறப்பு வாய்ந்ததாகும் என கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. கவலை கடனிலிருந்து விடுபட ஓதும் துவா. கவலை மற்றும் கடனிலிருந்து விடுபட காலை மாலை இந்த துவாவை ஓதி வருமாறு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் புஹ்லி வல் ஜுப்னி வஅஊது பிக மினல் சூஇல் உம்ரி வஅஊது பிக மின் ஃபித்னத்தி ஸத்ரி வஅஊது பிக மின் அதாபில் கப்ரி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் புஹ்லி வல் ஜுப்னி வஅஊது பிக மின் சூஇல் உம்ரி வஅஊது பிக மின் ஃபித்னத்தில் ஸத்ரி வஅஊது பிக மின் அதாபில் கப்ரி. யா அல்லாஹ், கருமித்தனம், கோழைத்தனம், தீய வாழ்க்கை, மனநோய், கபூரின் வேதனை ஆகியவற்றிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். கிதாபு நசையில் பதிவு செய்யப்படுது. இப்போ பாருங்கள், இத்தனை விஷயத்தை விட்டு காலை மாலை ஒரு அடியார் அல்லாட்ட பாதுகாப்பு தேடுங்கிறது நப்சாசனம் காட்டி இருந்த வழிமுறை. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, மாணவர் இறைவழியன். நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள், கல்வியை பெறுவதற்காக வீட்டிலிருந்து வெளியே செல்பவர் திரும்பி வரும் வரை அல்லாஹ்வின் பாதையில் இருக்கின்றான். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. மேலே சொன்ன ஹதீஸில் கல்வி என்பது மார்க்க கல்வியுடைய விஷயம். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. பொய் கடவுள்களின் இயலாமை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அல்லாஹ் என்று நீங்கள் எவர்களை பிரார்த்தித்து அழைக்கின்றீர்களோ அவர்களுக்கு அணுவளவும் அதிகாரம் இல்லை. நீங்கள் பிரார்த்தித்து அழைத்தாலும் அவர்கள் செவியேற்க மாட்டார்கள். ஒருவேளை செவியேற்றாலும் கூட உங்களுக்கு பதிலளிக்க மாட்டார்கள். மறுமை நாளில் நீங்கள் இணை வைத்ததையும் அவர்கள் நிராகரித்து விடுவார்கள். சூரா ஃபாத்திர். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகப் பொருட்கள் பற்றி சிந்தித்தல். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், அதனை அதாவது மலையை கொண்டே பயிர்களையும் ஜைத்தூன் மரத்தையும் பேரித்த மரங்களையும் திராட்சை கொடிகளையும் இன்னும் எல்லா வகை பழங்களையும் உங்களுக்கு விளைவிப்பதற்கான விளைவிக்கின்றான் அல்லாஹ். நிச்சயமாக சிந்திக்கக்கூடிய கூட்டத்தாருக்கு அல்லாஹுடைய இதில் தக்க அத்தாட்சி இருக்கின்றது. சூரா நஹல். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. நரகவாசிகளின் இடைவெளி. நரகத்திற்கு ஏழு வாசல்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றுக்கும் நடுவில் உள்ள இடைவெளி ஒரு வாகனத்தில் ஒருவர் எழுபது ஆண்டுகள் பயணம் செய்யும் தூரமாகும் என நபிசாஸ்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். தீப்புண்ணுக்கு சிகிச்சை. முகமது பின் ஹாத்திப் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சூடான தண்ணீர் பாத்திரம் கவிழ்ந்ததால் எனது கையில் சூடு போட்டு புண்ணாகியது. எனது தாயார் என்னை நப்சாஸ்லமோடு அழைத்துச் சென்றார்கள். நப்சாஸ்லம் அவர்கள் துவாய் ஓதி ஊதினார்கள். அதுஹிபில் பஅஸ ரப்பன் நாசி வஷ்ஃபி அந்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபா உக ஷிஃபா அல்லா யுகாதிரு சுகம் சுகமாம். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நப்சாஸ்லம் அவர்கள் ஒரு நபரிடம் கூறினார்கள், மென்மையான உள்ளத்தை நாடுவீரானால் அனாதையின் தலையை தடவி கொடுங்கள், மேலும் ஏழைகளுக்கு உணவளியுங்கள். மென்மையான உள்ளத்தை நாடுவீரானால் அனாதையின் தலையை தடவி கொடுங்கள், மேலும் ஏழைகளுக்கு உணவளியுங்கள் என கூறினார்கள்.
அல்லாஹ் இந்த நலவை நமக்கு ஏவினானோ அதுபடி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டும் அல்லாஹும் ரசூலும் நம்மளை தடுத்தார்களோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் இருக்கக்கூடிய, மேலும் அங்கிருந்து அல்லாஹ்வை காலை மாலை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஏன் டெய்லி நம்ம அல்லாஹ் சொர்க்கத்தில் காலை மாலை பார்த்து பேசணும் துவா செய்கிறோம்னு சொன்னால், சொர்க்கத்தில் அன்பானவர்களே ஒரு மனிதனுக்கு அங்கே நீண்ட நாள் இருப்பானா, எல்லா இன்பங்களையும் அனுபவிப்பார். அங்கே அவங்க மதுவும் அவருக்கு அல்லாஹ் ஹலால் ஆக்கியிருப்பான், பெண் ஹலால் ஆக்கியிருப்பான், எல்லாமே அவருக்கு நல்லா ஹலாலான விஷயத்தில் ஹலாலாகவே இருக்கும், எல்லா சுகபோகங்களும் இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்தில் அவன் ஒரு விரக்தி அடைவான் மனுஷன். அப்படியே அதெல்லாம் அவனுக்கு பிடிக்காம போகுமா, அவ்வளோ இன்பங்கள் அதெல்லாம் பிடிக்காம போகுமா. இப்போ யோசிப்பான், இதை தாண்டி அப்போ என்னமோ இருக்குது இங்கே, நம்ம என்ன செய்யணும், நமக்கு ஏதோ கிடைக்காம இருக்கே என்பதாக யோசிப்பான். எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு அப்போ இந்த யோசிக்கிற நேரம் தான் அப்போ இருக்க உலமாக்கள்கிட்ட போய் அணுகுவாங்க. உலமாக்கள்கிட்ட எல்லாமே இருந்தும் எங்களால் ஒரு முழுமை பெறாமல் இருக்க இந்த சொர்க்கம் என்பதான் சொல்லுவாங்க. அல்லாஹ் பார்த்துட்டியான்னு. இல்லையே, அதுதான் உன்னை பரிபூர்ணப்படுத்தும். நீ அல்லாஹ் பார்க்க வேணாமா, உன்னை படைச்ச ரப்பும் நீ பார்க்க வேணாமா, நீ பார்த்தாதான் உன்னுடைய இந்த சொர்க்கத்துடைய இன்பம் உனக்கு கம்ப்ளீட் ஆகும். ஸோ அப்படி சொன்னோடனே அப்போ எல்லாரும் போய் கேட்பாங்க, அல்லாஹ் அப்போ உன்னை பார்க்கணுமே, அல்லாஹ் உன்னை காட்டு என்பதாக. அப்போ அல்லாஹ் எல்லா சொர்க்கவாசிகளும் மாலைகள் விட்டு வெளியே வருவாங்க. தன்னுடைய முகத்தை விலக்கி அல்லாஹ் காட்டுவான். அப்படியே அல்லாஹ்வை பார்த்துட்டு அந்த சொர்க்கவாசிகள் எல்லாம் அப்படியே நின்றுவாங்க, ஸ்தம்பிச்சு நின்றுவாங்களாம். அல்லாஹ்வுடைய அழகு, இந்த ரப்புக்கு தான் நம்ம இவ்வளோ காலமாக நம்ம சஜா செஞ்சோமா என்பதாக அப்படியே ஸ்தம்பிச்சு நிற்பாங்க. அந்த பேரழகு, அதாவது எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய பார்க்கும்போது அவங்களுக்கு இன்பம் ஏற்பட்டிருக்குன்னு கேட்டால், இதுக்கு முன்பாக அவர்கள் ஆயிரம் ஆண்டுகள் ரெண்டாயிரம் ஆண்டுகள் கூட சொர்க்கத்தில் அவங்க இன்பத்தை அனுபவிச்சிருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வை பார்க்குற நேரம் அந்த நொடி இதற்கு முன்பாக எதையுமே அவங்க அனுபவிக்காத போன்று ஆயிடுவாங்க. அப்போ எப்படி ஆயிரும்னா, பார்த்துட்டு யாரும் மறுபடியும் அடுத்த வேலைக்கு போக மாட்டாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அல்லாஹ் சொல்லுவாங்கன்னா, சரி போங்க, போய் அவங்க அவங்களுடைய அலுவலர்கள் இருங்க என்பதாக. அப்போ அவங்க போக மாட்டாங்க, எல்லாம் நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கோம், எங்களுக்கு வேறு எதுவுமே வேணாம், அதாவது சொர்க்கமே வேணாங்கிற அளவுக்கு சொர்க்கவாசிகள் தயாராகிடுவாங்க. அப்போ அல்லாஹ் மலக்குமாரில் கட்டளையிடுவான், இவங்களை அடிச்சு இழுத்துட்டு போய் என்ன செய்யுங்க, அவங்கள மாளிகைகளுக்குள்ள அனுப்புங்க என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். அப்போ எவ்வளோ பெரிய பேரன்பும் பாருங்களேன். ஆனால் அங்கும் அல்லாஹ்வை சிலர் பார்க்க மாட்டாங்க சொர்க்கவாசியாக இருந்தாலும். யார்? பாவம் செய்யக்கூடிய கண்கள், பாவிகள், இன்னும் ஒரு பெரிய லிஸ்டே வருது அதில். அந்த அந்த நபர்கள் அங்கே அங்கேயும் அல்லாஹ்வை பார்க்க மாட்டாங்க. சொர்க்கவாசியாக ஆயிட்டாலும் அவங்க பார்க்க முடியாது. முஸ்லீமாக இருந்து போனாலும் பார்க்க முடியாது. அல்லாஹ் நாடாம். இப்போ எவ்வளோ பெரிய விஷயம் வரும். அதனால தான் டெய்லி அந்த துவா செய்கிறோம். இப்படியோ மூத்துக்குள்ளே டெய்லி ஃபஜ்ரில் துவா செஞ்சோம்னா நமக்கு அந்த தகுதி கிடையாது. அல்லாஹ் பார்க்குற அளவுக்கு தகுதி இருக்குதா? எப்படி அந்த துவாவுடைய பரக்கத்தில் நீ ஆமீன் சொன்ன பரக்கத்தில் பார்த்துட வேண்டியதுதான். பெரிய பாக்கியம், ரொம்ப பெரிய பாக்கியம். அது நபிசாசனம் கூட இருக்கிறது இன்னும் பெரும் பாக்கியம். ஏன்னா ரெண்டுமே பெரிய விஷயம்தான். கலிமாவுடைய வாழ்க்கை, கலிமாவுடைய மரணம், அதுவும் பெரிய விஷயம். ஏன்னா இந்த துவால இவ்வளோ சுருக்கமான துவால இவ்வளோ பெரிய ரகசியங்கள் அடங்கியிருக்கு. அல்லாஹ் கபூல் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ்.